அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ், Jaitamizha பேனல் சீட், Salem மாவட்டம் மேட்டூர் வட்டம். இந்த வீடியோ எதுக்காகனா, மீண்டும் நாங்கள் நூற்றி இருபது ரூபா பேனல் சீட்டை கொடுக்குறோம். இந்த நூற்றி இருபது ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் பாயிண்ட் டூ. இதோடைய ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணே கால் அடி நீளம் இருக்கும். நீளம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி நாற்பது அடி இந்த மாதிரி லென்த்தாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட் சீட்டு, இதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு நாலு அடி இருக்கும். நீளம்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி நாற்பது அடி வரலுமே இருக்கும். ஆறு அடியிலிருந்து முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி வரலுமே உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் இந்த நூற்றி இருபது ரூபாய் சீட்டை எதுக்காக யூஸ் பண்ணலான்னா, நம்ம கிட்ட இருக்கிற டைமண்ட் கம்பி வேலி வாங்கி நீங்கள் கம்பி வேலி போட்டு சைடில் பாம்பு பூச்சி கீரி இதெல்லாம் வந்து உள்ளே வராததுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது ஆறு அடி ஏழு அடி எட்டு அடி மட்டும் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்கறது இல்லை. ஆறு அடி அதாவது அஞ்சு அடி ஸ்டார்டிங்லேருந்து முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி வரலுமே உங்களுக்கு லென்த்தாக கொடுத்தாவும் அதுவும் நூற்றி இருபது ரூபா தான். இது நாங்கள் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்த சீட்டு தான். ஏற்கனவே இந்த நூற்றி இருபது ரூபாய் சீட்டு கொடுத்துட்டு இருந்தது தான் இப்பவும் மீண்டும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொரியர் மட்டும்தான் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் இப்போ ஆஃபீஸ் ரூம் சேஞ்ச் பண்ணிட்டோம். டைரெக்டாக வந்தீங்கன்னா எங்களால் உங்களை டீல் பண்ண முடியாது. ஆஃபீஸ் ரூம் சேஞ்ச் பண்ணி நாங்கள் மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆயிரும். ஒரு வாரம் கழிச்சு வந்தீங்கன்னா டைரெக்டாக பார்த்துக்கலாம். வேணுங்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் மட்டும் கொடுங்க. டைரெக்டாக வரவங்க ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் வாங்க. நாங்கள் ஏற்கனவே இருந்த இடத்துல நிர்வாகம் பண்ணுறதுக்கு சரியான இது போதுமான வசதி இல்லாதனால இடத்த நாங்கள் மாத்துறோம். அதனால நீங்கள் நேரடியாக வர்றவங்க ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு வாங்க. வே நூற்றி இருபது ரூபா சீட்டு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் கொடுத்து வாங்கிக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு அடி சீட்டு இருக்குது. இந்த பக்கம் ஒயிட்டு, இந்த பக்கம் பிளாக்கு. இதோடைய திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ எம்எம் வரும். ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணே முக்கால் அடி. இது லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி நாற்பது அடி நூறு அடி வரையிலுமே நீளமாக இருக்குது. இதோடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா தான். அதாவது இரநூறு இரநூத்தி இருபது ரூபா வரையும் விற்கிறாங்க. நாங்கள் நூற்றி இரு நூற்றி எண்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். இது ஏன் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் இதை வியாபாரத்துக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெய்தமிழான்னு ஒன்று உருவாகினது பண்ணையை பாதுகாக்கிறதுக்கு தான். இந்த பண்ணை சம்பந்தமா மறுபடியும் மேலும் மேலும் ஏதாவது புதுசாக கொண்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. நன்றி, வணக்கம்.